Astro Bakthi Talks நேயர்கள் அனைவருக்கும் பணிவான நமஸ்காரங்கள். சக்தி ஜோதிட குழுவின் சார்பாக வைகாசி மாத பலன்களை பார்ப்பதற்காக அடியேன் சக்தி சுவாமியாகிய நானும் டாக்டர் கே சம்பத் ஐயங்கார் அவர்களும் டாக்டர் ஹரிஹர சர்மா ஐயா அவர்களும் வந்திருக்கின்றோம்.
இப்போ இந்த ட்ரிப்பு பார்க்க போகிறது வைகாசி மாதம். இருக்கிறதுலையே மாதத்தில் வைகாசி மாதம் அப்படின்றது மிக வசந்தமான மாதம்னு சொல்லலாமா, வசந்த மாதம்னு சொல்லலாம். இப்போ இந்த காலகட்டங்களில் என்னென்ன கிரக நிலவரம் இருக்குது, இந்த மாதத்தில் வரக்கூடிய விசேஷங்கள் என்ன அப்படின்றத ஃபஸ்ட்டு பார்ப்போம். இந்த மாதத்தில் பொறுத்தளவு நிகழும் மங்களகரமான விசு வாச வருஷம் வைகாசி 1ஆம் தேதி. ஆங்கிலத்துக்கு கரெக்டான தேதி அப்படின்றது 15/5/2025 வசந்த கிழமையான வியாழக்கிழமை, குருவுக்கு உண்டான கிழமையான வியாழக்கிழமை. அடுத்தது இந்த வைகாசி முடியக்கூடிய காலகட்டங்கள் 14/6/2025 பெருமாளுக்கு உகந்த கிழமையான சனிக்கிழமையில இந்த வைகாசி மாதம் முடியுது. இதில் என்ன ஒரு விசேஷம் அப்படின்னு பார்த்தோம்னாக்க, இந்த காலகட்டங்களில் இந்த மாதத்தில் வரக்கூடிய விசேஷ தினங்களை ஃபஸ்ட்டு பார்ப்போம். 28/5/2025 அக்னி நட்சத்திர தோஷ ஆரம்பம். அக்னி நட்சத்திரம் ஆரம்பித்தது அப்படின்றது 4ஆம் தேதி ஆரம்பிச்சிச்சு. இப்போ இந்த மாதத்தில் விசேஷ தினங்கள் அப்படின்றது ஃபஸ்ட்டு பார்ப்போம். இந்த காலகட்டங்களில் அக்னி நட்சத்திரம் தோஷம் முடிய காலகட்டங்கள், அதாவது தோஷ நிவர்த்தி ஆகக்கூடிய காலகட்டங்கள் அப்படின்றது 28/5/2025 இந்த அக்னி நட்சத்திரம் முடியுது. அதுக்கு அடுத்தது பார்த்தோம்னாக்க 9/6/2025 வைகாசி விசாகம், எம்பெருமான் முருகனுக்கு உகந்த நாள் அப்படின்றது வைகாசி விசாகம். அதுக்கு அடுத்தது 10/6/2025 செவ்வாய்க்கிழமை. இதில் என்ன ஒரு விசேஷம் அப்படின்னாக்க வைகாசி பௌர்ணமி. ஒவ்வொரு பௌர்ணமிக்கு ஒரு விசேஷம் உண்டு. இந்த வைகாசி பௌர்ணமிக்கு மிக மிக விசேஷமானது. இதை தவிர காஞ்சியில் உள்ள ஸ்ரீ ஸ்ரீ மகா பரியவாளான சந்திரசேகர சரஸ்வதி சாமிகளுடைய ஜெயந்தி நாள் அன்னைக்கு தான் வருது. இதை தவிர இந்த வாஸ்து புருஷன் அப்படின்றது எப்படின்னாக்க வருஷத்துக்கு 8 முறை நித்திரை விடக்கூடிய நாள். அப்படியேற்பட்ட பரம பவித்திரமான நாள் வரக்கூடியது 4/6/2025 வாஸ்து புருஷன் நித்திரை விடக்கூடிய நாள். நித்திரை விட்டு அவர் எழுந்திருக்கக்கூடிய நாள். அதுவும் அந்த பர்டிகுலர் டைம். இந்த நீண்ட நாட்களாக வீடு வாங்கணும், இடம் வாங்கணும் அப்படின்னு நினச்சவங்க மனபூஜை போடக்கூடிய நேரம் காலையில் 9:05லேருந்து 10:35க்குள்ளார இந்த வாஸ்து பூஜை போட்டோம்னாக்க கண்டிப்பாக வீடு கட்டுறதுல எந்த விதமான தடங்கல்களும் தாமதம் இல்லாமல் நினச்ச டயத்தில் கேட்ட இடத்துல பணமும் கிடைக்கும், கேட்ட நேரத்தில் முடியக்கூடிய வாய்ப்புகளும் இந்த வாஸ்து புருஷன் நித்திரவிட நாளில் இருக்குது. இதை தவிர கோச்சாரத்தில் பார்ப்போம். இந்த வைகாசி பிறக்கக்கூடிய நாளில் என்னென்ன கிரகங்கள் எங்கெங்கே இருக்காங்க அப்படின்றத ஃபஸ்ட்டு பார்ப்போம்.
காலபுருஷ தத்துவத்தினுடைய முதல் ராசியான மேஷ ராசியில புத பகவானும், ரெண்டாவது ராசியான ரிஷப ராசியில சூரிய பகவானும், மூணாவது ராசியான மிதுனத்தில் குரு பகவானும், நாலாவது கர்க்கடகத்தில் செவ்வாயானவர் நீச்சம் நிலையை அடைஞ்சிருக்கக்கூடிய காலகட்டங்கள்லையும், சிம்மத்தில் கேது பகவானும், சிம்மத்துக்கு நேரான சதசப்தமமான கும்பத்தில் சனி பகவானும் ராகு பகவானும் இருக்காங்க. காலபுருஷ தத்துவத்தின்படி 12வது ராசியான மீன ராசியில சுக்கிர பகவான் உச்சம் பெற்றிருக்கார். இதில் ஒரு விசேஷம் என்ன அப்படின்னாக்க, இந்த வைகாசி மாசத்துல பொறுத்தளவுக்கு ராகு கேதுவின் இடையில எல்லா கிரகங்களும் ஆப்டாங்க. இதுக்கு பேர் கிரக மாளிகா யோகம்னு பேர். ஆரம்ப கட்டத்திலேருந்து அந்த முடியிற கட்டங்கள் வரலும் அந்த 9 கிரகங்களும் அந்த கட்டத்தில் தொடர்ந்து இருக்கிறது. இதை மாதிரி வர்றது அப்படின்றது பெரிய அற்புதமான காலகட்டங்கள் இந்த வைகாசி மாதம். இவ்வளோ ஒரு அற்புதமான மாதம் இருக்குது. இதை நம்மளோட ஜோதிட சாஸ்திரத்தில் என்ன சொல்கிறோம் அப்படின்னாக்க, கால சர்ப தோஷம் அப்படிம்போம். அந்த கால சர்ப தோஷத்துக்கு என்னென்ன பரிகாரம் அப்படின்றதையும் நம்ம பார்ப்போம். அப்போ இதுக்கு அடுத்தது பார்த்தோம்னாக்க, இந்த வைகாசி மாதத்தில் ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன நற்பலன்கள் என்னென்ன கெடுபலன்கள்ன்றதை பார்ப்போமா? இப்போ மொத்தத்தில் இந்த மாதம் பார்க்கும்பொழுது திடீர் பணவரவுகள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதே போல் ஆரோக்கியத்தில் மேம்படக்கூடிய தன்மைகள் உண்டு. கடந்த காலகட்டங்களில் உடல்நிலையில் தொந்தரவு இருந்தவங்களுக்கு ஆரோக்கியம் மேம்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. கடந்த காலகட்டங்களில் திருமணத்தும் தடையும் தாமதமும் ஏற்பட்டுட்டு இருந்தவங்களுக்கு திருமண தடையும் தாமதங்களும் விலகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. ஒரு சில பேர் பொறுத்தளவுக்கு ரெண்டாவது தார அமைப்பு, கணவன் இழந்தவரோ மனைவி இழந்தவரோ ரெண்டாவது தார அமைப்பு பார்க்கக்கூடியவங்களுக்கு ரெண்டாவது தார அமைப்பு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளும் உண்டு. நீண்ட நாட்களாக உத்தியோகம் கிடைக்கல, வேலை இல்லை அப்படின்னு கஷ்டப்பட்டுட்டு இருந்தவங்களுக்கு வேலையும் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. குழந்தை பாக்கியம் இல்லாமல் இருந்தவங்களுக்கு இந்த வைகாசி மாதம் குழந்தை பாக்கியம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளும் உண்டு.
துலாம், சித்திரை, சுவாதி, விசாகம் இந்த 3 நட்சத்திரம் 9 பாதங்களை கொண்ட ராசி. சுக்கிரனுடைய நட்சத்திரம், சுக்கிரனுடைய ராசி அது துலா ராசி. ரிஷபம் துலாம் ரெண்டுமே வந்து சுக்கிரனுடைய ராசி. உங்களுடைய ராசிநாதன் உச்சம் பெற்றிருக்கார், 6ஆம் இடத்துல உச்சம் பெற்றிருக்கார். 6ஆம் இடத்துல உச்சம் பெற்றிருக்கிறது என்ன அப்படின்னா, புதிய வேலை அமையக்கூடிய வாய்ப்புகள் உண்டு, புதிய கடன் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு, போட்டிகள் எல்லாவற்றிலும் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள். ஏன்னா ராசிநாதனே 6ஆம் இடத்துல போய் இதுவாக இருக்கார், அதாவது உச்சம் பெற்று போயிருக்கார். இதை தவிர ஒரு பெரிய விசேஷம், உங்களுடைய ராசியை குரு பார்க்குறான். உடல் நலத்தில் நல்ல ஒரு ஏற்றம், பாக்கியங்கள் ரொம்பவும் இருக்கும். வெளிநாடு போய் வெளியூர் போய் படிக்கக்கூடிய ஏற்றம் கிடைக்கும். 5ஆம் இடத்துல சனி ராகு, அதாவது வருஷ கிரகங்கள் எல்லாமே வந்து உங்களுக்கு ரொம்ப பெரிய ஏற்றத்தில் இருக்குது. அதாவது சனி, ராகு, கேது மற்றும் குரு எல்லாமே நல்ல ஒரு பொசிஷனில் இருக்குது. இது மாச பலன், விசுவாவசு வருஷம் வைகாசி மாசத்தினுடைய பலன். சூரியன், செவ்வாய், புதன் மற்றும் சுக்கிரன் இந்த 4 கிரகங்களுடைய மாற்றங்களை வச்சு தான் மெதுவாக பேச போகிறோம்.
இந்த மாசத்துல பார்த்தாலேயானால் உங்களுடைய ராசிநாதன் உச்சம் பெற்று போய் 6ஆம் இடத்துல இருக்கிறது விசேஷம். புதிய கடன் அமையும், கடன் வாங்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. பொருளாதாரத்தில் மேம்பாடு வரும். சுப செலவுகள் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக வரும். சுப செலவுகள்னால் வந்து படிக்கிறதுக்கோ, இல்லைன்னா வந்து உங்களுடைய ராசிக்கு வந்து உங்களுடைய குழந்தைகளுக்கு திருமணம் பண்ணுறதுக்கோ, காது குத்தல், இந்த மாதிரியான வீட்டில் சுப செலவுகள் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. வெளிநாடு போய் படிக்கக்கூடிய யோகம் உண்டு. சரி, உங்களுடைய ராசிக்கு சப்தமாதிபதி அப்படின்னு சொல்லக்கூடியவர் 10ஆம் இடத்துல நீச்சம் பெற்று போயிருக்கார் செவ்வாய். இந்த செவ்வாயும் இந்த மாத கடைசி வைகாசி மாத கடைசியில் 11ஆம் இடத்துக்கு வர்றார். ரொம்பவுமே பெரிய ஏற்றம். அதே மாதிரி உங்கள் ராசிக்கு பார்த்தோம்னா 8ஆம் இடத்துல சூரியன் இருக்கார், மறைந்து இருக்கக்கூடிய சூரியன். அதனால் தந்தையை விட்டு மறைந்திருந்து வளரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. வெளிநாட்டிலிருந்து திடீர் பணங்கள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அரசாங்கத்தின் மூலியமாக சிறு சிறு தொல்லைகள் வரக்கூடிய வாய்ப்புகளும் நிச்சயமாக உண்டு. இந்த துளாராசிக்காரர்கள் பொதுவாகவே பால் வியாபாரம், அதை தவிர பால் பதனிடும் வியாபாரம், நூல் வியாபாரம், அதை தவிர இந்த கிளாத் கார்மெண்ட் இண்டஸ்ட்ரி, அதை தவிர வெண்ணிற பொருட்கள், வைரம் தேய்க்க வைரம், அந்த மாதிரியான பொருட்கள், இந்த மாதிரி பொருட்களில் வந்து வியாபாரம் பண்ணுறவங்களுக்கு பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமையப்போகிறது. இதை தவிர பார்த்தாலேயானால் இந்த துலா ராசிக்காரர்களுக்கு இந்த மாதத்தில் 7, 8, 9ஆம் ஸ்தானங்களில் வந்து புதன் மாறுகிறார். இந்த மாற்றம் வந்து எந்த மாதிரியான ஏற்றத்தை கொடுக்கும், அதே மாதிரி செவ்வாயின் மாற்றம் எந்த ஏற்றத்தை கொடுக்கும்னு நம்ம ஐயா ஹரிஹர சர்மா கிட்ட கேட்போம்.
ஐயா அருமையாக சொன்னீங்க ஐயா. இப்போ இந்த புத பகவான் கிட்டத்தட்ட இந்த ஒரு மாதத்துக்குள்ளார 3 இடத்துக்கு போகிறார். அவர் ஃபஸ்ட்டு போகிறது இருக்கிறது இந்த மாதம் பிறக்கும் பொழுது 7ஆம் இடத்துல புத பகவான் இருக்கார். அப்போ இந்த புத பகவான் 7ல் இருக்கும்பொழுது, கல்விக்காரனான புத பகவான் இருக்கும்போது துலா ராசியை சேர்ந்த அன்பர்களுக்கு இந்த காம்படிட்டிவ் எக்ஸாம் சொல்லுவோம்ல, ஐஐடி, ஜேஇஇ, நீட்டு இதை எழுதக்கூடிய மாணவர்கள், இதை தவிர பார்த்தோம்னாக்கா அரசு உத்தியோகம் தொடர்புடைய மாணவர்கள், அரசுக்குனாக்க டிஎன்பிஎஸ்சி, யூபிஎஸ்சி எழுதக்கூடிய மாணவர்கள் அத்தனை பேருக்குமே இந்த காலகட்டங்களில் வெற்றி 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 கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. புதனை பொறுத்த அளவுக்கு மறைஞ்சிருந்தாலும் சரி, இது பண்ணியிருந்தாலும் சரி, நீச்சமடைஞ்சிருந்தாலும் சரி, அவர் நல்லதை தான் செய்வார். புத பகவானுக்கு மட்டும்தான் அது ஒரு விசேஷம். அப்படியேற்பட்ட புத பகவான் அடுத்தது 8ஆம் இடத்துக்கு வர்றார். 8ஆம் இடத்துக்கு வரும்பொழுது அங்கே பார்த்தோம்னா ஏற்கனவே சூரிய பகவான் அங்கே இருக்கார். சூரிய பகவானோட புதன் சேர்றதுக்கு பேர் புத ஆதித்ய யோகம்னு பேர். அப்போ இந்த துலா ராசிக்கு அரசு அரசு தொடர்புகளை கடந்த காலகட்டங்களில் இருந்த லிட்டிகேஷன் பிரச்சனைகள் தீரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. என்ன சாமி அவரு கண்டா அரசுனால பிரச்சனை வருன்றாரு, நீங்கள் அரசு பிரச்சனை தீருன்றீங்களே. அப்போ இந்த புத பகவான் மாறக்கூடிய காலகட்டங்களில் கண்டிப்பாக அது பண்ணும். அதுக்கு அடுத்தது பார்த்தோம்னாக்க அந்த புத பகவான் 9ஆம் இடத்துக்கு போகிறார். அங்கே ஏற்கனவே உங்கள் ராசிக்கு 3க்கும் 8க்கும் 7க்கும் உடையவர் 6க்கும் உடையவர் என்ன பண்ணிட்டு இருக்காரு அப்படின்னா 9ல போய் உட்கார்ந்துக்கிட்டு அவர் உங்களுடைய ராசியை பார்க்குறார். எடுக்கின்ற முயற்சிகள் அத்தனையுமே ஜெயமாகும். எப்ப பிரகஸ்பதியான குரு பகவான் ராசியை பார்க்குறாரோ அப்ப எடுக்கின்ற முயற்சிகள் அத்தனையுமே வெற்றி ஆகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அது என்ன சாமி? ஆமாம், அவர் உங்களுடைய 3ஆம் இடமான முயற்சி ஸ்தானத்தையும் அவருடைய வீடான தனுரையும் பார்க்கறதுனால தான் எடுக்கின்ற முயற்சிகள் அத்தனையுமே வெற்றி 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 கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதே குரு பகவான் தன்னுடைய விசேஷ பார்வையான 9ஆம் பார்வையாக உங்களுடைய ராசியின் 5ஆம் இடத்தை பார்க்கிறார். 5ஆம் இடம் அப்படின்றது பூர்வ புண்ணிய புத்திரஸ்தானம்னு பேர். நீண்ட நாட்களாக குலதெய்வ வழிபாடு செய்ய முடியாமல் இருந்துட்டு இருந்தவங்களுக்கு குலதெய்வ வழிபாடு செய்யக்கூடிய காலகட்டங்கள் இந்த வைகாசி மாதம். அதை தவிர சந்தான பாக்கியம் என்கின்ற புத்திர பாக்கியம் கிடைக்காத துளாராசி என்பவர்களுக்கு இந்த வைகாசி மாதம் சந்தான பாக்கியம் கிடைக்கக்கூடிய மாதம். அதே போல் வேலை பார்க்குற வேலைக்கு ரெகக்னைஸ் கிடைக்கக்கூடிய மாதம் இந்த வைகாசி மாதம். நீண்ட நாட்களாக வேலை பார்த்துட்டு இருப்பீங்க, நமக்கு வேலைக்கு உண்டான ரெகக்னைஸ் அப்படின்னா பதவி உயர்வு, பண வரவு இதெல்லாம் கிடைக்காம இருந்துகிட்டு இருந்துச்சு. அது எல்லாமே இந்த வைகாசி மாதத்தில் கிடைக்குமா? கண்டிப்பாக கிடைக்கும். அதை தவிர 2க்கும் 7க்கும் உண்டான அங்காரக பகவான் நீச்சம் அடைஞ்சிருக்கிறது, 10ல் நீச்சம் அடைஞ்சிருக்கிறாரு. அப்போ இந்த குடும்பம் நல்லபடியாக அமையும், பார்ட்னர்ஷிப்பில் உள்ள பிஸ்னஸ் நல்லபடியாக இருக்குமா? நல்லபடியாக இருக்கும். இருந்தாலும் யாருக்கும் வாக்குறுதி கொடுக்கறத தவிர்ப்பது சிறந்தது. அதே போல் கடன் வாங்கிறது, கடன் கொடுக்கறத தவிர்ப்பது சிறந்தது. வண்டி, வாகனம், வீடு வாங்கும்பொழுது ஒரு முறைக்கு 10 முறை யோசனை பண்ணி அதில் ஏதாவது லிட்டிகேஷன் இருக்கான்னு உங்களுடைய குடும்ப வக்கீலை கேட்டுக்கிட்டு பண்ணுறது மிக சிறப்பாக இருக்குமா? மிக சிறப்பாக இருக்கும். ஸோ மொத்தத்தில் பார்த்தோம்னாக்க இந்த துளாராசி என்பவர்களுக்கு இந்த விசுவாச வருஷம் வைகாசி மாதம் நல்லா இருக்குமா? கண்டிப்பாக நல்லா இருக்கும். சரி, ஒரு சில பேருக்கு தசாநாதனோ புத்திநாதனோ அந்தரநாதனோ சூட்சமநாதனோ சரியில்லை அப்படின்னு சொன்னால் என்ன பண்ணலாம் அப்படின்னு சொன்னாக்க எந்த கோயிலுக்கு போகலாம், எந்த தெய்வத்தை வணங்கலாம், எந்த தெய்வத்தை வணங்கினா நல்ல காரியங்கள் நடக்கும். அதே போல் எந்த கிழமைகளை தவிர்க்கக்கூடிய நாட்கள் அப்படின்றத பற்றி நம்ம டாக்டர் ஐயா சக்தி சோமையா அவங்க சொல்லுவாங்க.
ஐயா ரொம்ப அற்புதமாக தெளிவாக சொன்னீங்க ஐயா. இது திருச்சேரைன்னு ஒரு ஊர் இருக்கிறது. அங்கே வரதராஜ பெருமாள் கோயிலுக்கு போகணும். வெள்ளிக்கிழமை அன்னைக்கு அல்லது சனிக்கிழமை அன்னைக்கு தயிர் சாதம் அவருக்கு படையல் பண்ணிவிட்டு அதை வந்து வர்ற மக்களுக்கு விநியோகம் பண்ணுறதும், அதனால் வந்து உங்களுக்கு வரக்கூடிய பின் விளைவுகளில் இருந்து நீங்கி நன்மைகள் அடைய முடியும். அதாவது உங்களுக்கு தசாநாதன், புத்திநாதன், அந்தரநாதன், சூட்சமநாதன் அல்லது இந்த கிரகம் இப்போ இருக்கக்கூடிய கிரக நிலவரங்கள் சரியில்லாமல் இருந்தாலும் எல்லாத்தையும் சரி பண்ணக்கூடிய இடம் திருச்சேறை வரதராச பெருமாள். அவரை போய் வழிபடுங்க. இந்த இப்போ வந்து ஸ்கூல் சீசன், அதனால் படிக்கிற குழந்தைகளுக்கு தான தர்மங்களாக நோட்டு புஸ்தகம், நோட்டு புஸ்தகம், பேனா, பென்சில் இதெல்லாம் வாங்கி கொடுத்தீங்கன்னா அந்த தர்மமும் உங்களுக்கு வந்து இப்போ சிறப்பாக இருக்கக்கூடிய வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கும். அதனால் இதுகளையெல்லாம் பண்ணிக்கிறோங்க. இது போக உங்களுக்கு சந்திராஷ்டம தினங்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய தினங்கள் 26/5/2026 திங்கட்கிழமை அன்னைக்கு மிட் நைட்டில் 1:19 ஆகுது. அதுக்கப்புறம் 27ஆம் தேதி ஃபுல்லாக செவ்வாய்க்கிழமை என்னைக்கு இருக்காங்க. 28/5/2025 புதன்கிழமை அன்னைக்கு சாயந்தரம் 4:11 வரைக்கும் இருக்கிறது. இந்த சந்திராஷ்டம தினங்களில் அவசியமாக தவிர்க்க வேண்டியது அப்படின்னு சொல்கிறது ஒன்று பிரயாணம், இன்னொன்று புதிதான முயற்சிகள் எதுவும் எடுக்க வேண்டாம். இந்த புதிதான முயற்சியோ இல்லை பிரயாணமோ செய்தால் இதனால் வரக்கூடிய பின் விளைவுகளை இன்றைக்கே தெரியாது. இதனுடைய பின் விளைவுகள் எப்போ தெரியும் அப்படின்னு சொன்னால் ஒரு 6 மாதம் 8 மாதம் இல்லைன்னா ஒரு வருஷம் கழிச்சதுக்கு அப்புறம்தான் இதனுடைய பின் விளைவுகள் தெரியும். அந்த பின் விளைவுகள் நல்லா இருக்காது. அதுக்காகத்தான் இந்த நாட்களை அவசியம் தவிர்த்துடுங்க அப்படின்னு சொல்கிறோம். மேலும் உள்ள விவரங்களை நம்முடைய ஆஸ்ட்ரோ KS Iyengar அவங்க சொல்லுவாங்க.
ஐயா, துலா ராசியை பொறுத்தவரையிலும் ஏற்றமான காலம். ஓடிப்போனவனுக்கு 9ல் குரு, குருவினுடைய 9ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய குரு உங்களுடைய ராசியையும் 5ஆம் இடத்தையும் பார்க்கறதுனால உங்களுக்கு பதவி, புகழ், அந்தஸ்து, கௌரவம், பெரிய பூர்வ புண்ணியங்கள் எல்லாமே மிகப்பெரிய ஏற்றத்தோடு இருக்கக்கூடிய காலகட்டமாக அமையப்போகிறது. ராசிநாதனும் உச்சத்தில் இருக்கார். அதனால் ராசிநாதனும் உச்சத்தில் 6ஆம் இடத்துல இருக்கிறதுனால இருக்கும் இடத்தை விட்டு மாறுதல்கள் கிடைக்கும். அது தவிர புதிய வேலை கிடைக்கும், வேலையில் ஏற்றங்கள் கிடைக்கும், மாற்றங்கள் கிடைக்கும், பொருளாதாரம் நல்ல ஒரு ஏற்றத்தில் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. ராசிக்கு 5ஆம் இடம் குருவால் பார்க்கப்படுறதுனால பூர்வ புண்ணியம் அதிகமாக இருக்கிறதுனால படிக்கக்கூடிய மாணவர்களுக்கெல்லாம் நல்ல ஒரு வெற்றி இருக்கக்கூடிய காலகட்டமாக அமையப்போகிறது. உங்களுடைய ராசிக்கு பார்த்தாலேயானால் தொழிலில் வந்து நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். ஏன்னா 7ஆம் அதிபதி 10ஆம் இடத்துல இருக்கிறதுனாலையும், ஆனால் நீச்சப்பட்டு இருக்கிறதுனால சிறு சிறு பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்பு, அதாவது பார்ட்னர்ஷிப் தொழிலில் சிறு சிறு பிரச்சனைகள் இருக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. ஆனால் மாத கடைசியில் செவ்வாய் மாறும் பொழுது அது ஒரு பெரிய ஏற்றத்தை கொடுத்து விட்டே செல்லும். உங்களுடைய ராசிக்கு 11ஆம் அதிபதியான சூரியனும் வந்து 8ஆம் இடத்துல இருக்கிறதுனால மறைந்த இடத்திலிருந்து திடீர் பணவரவு வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. புதன் இந்த மாதம் 3 இடத்தில் மாறுறதுனால அதற்கு ஏற்றாற்போல் உங்களுக்கு ஒரு நல்ல ஏற்றத்தை கொடுப்பார். எப்படின்னா, 7ஆம் இடத்தில் இருக்கும்போது எதிர்பாலினத்தவர் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம், பார்ட்னர்ஷிப் வியாபாரத்தில் நல்ல ஒரு ஏற்றமும் மாற்றமும் கொடுக்கக்கூடிய வாய்ப்பு. 8ஆம் இடத்தில் இருக்கும்பொழுது மறைந்த இடத்தில் செல்வம் வரக்கூடிய ரேஸு, அதாவது ரேஸு, ஷேர் மார்க்கெட் இந்த மாதிரியான இடத்துல வந்து ரொம்ப பெரிய ஏற்றத்தை கொடுக்கறதும், 9ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய காலத்தில் தந்தையின் மூலியமாக பொருள் வரவும் வரக்கூடிய காலகட்டமாக அமையப்போகிறது. ஏன்னா புதனே 9ஆம் அதிபதி 9ஆம் இடத்துல போய் நிற்கிறது வந்து ஒரு பெரிய விசேஷத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டமாகவே அமையும்.
மொத்தத்தில் பார்த்தீங்களேனால் இந்த துலா ராசிக்காரர்களுக்கு பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டம் இருக்கிறதே. துலா ராசிக்காரர்களுக்கு தான் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இந்த வைகாசி மாதம் அமையிறது. 95 விழுக்காடுகள் இந்த துலா ராசிக்காரர்களுக்கு பெரிய ஏற்றமாக இந்த விஸ்வாவசு வருஷம் வைகாசி மாதம் அமையும் அப்படின்னு சக்தி ஜோதிட குழு சொல்லுது. நன்றி, நமஸ்காரம்.
விருச்சிக ராசி நேயர்கள், அதாவது விசாக நட்சத்திரம் 4ஆம் பாதம், கேட்டை நட்சத்திரம் 1 2 3 4 பாதங்களும், அனுச நட்சத்திரம் 1 2 3 4 பாதங்களும் ஆக இந்த 9 பாதம் கொண்டவர்கள் விருச்சிக ராசிக்காரர்கள். இந்த விருச்சிக ராசியினுடைய அதிபதி செவ்வாய். அவர் நல்ல இடத்துல 9ஆம் இடம்ங்கிறது சிறந்த இடம்தான், இருந்தாலும் அவர் நீச்சப்பட்டு போயிருக்கார். அப்போது நீச்சப்பட்டு போயிருக்கிறதுனால உங்களுடைய எல்லா காரியங்களுமே தடைப்பட்டுக்கிட்டு இருக்கிறது. ரெண்டாவது, உங்களுடைய ராசிக்கு 4ஆம் இடத்துல சனியும் ஆட்சி பெற்று போய் அர்த்தாஷ்டம சனியாக இருக்கார். அங்கே கூடவே ராகு பகவானும் இப்போ சேர்ந்துட்டார். அதனால் மேலும் சில சிக்கல்களை எல்லாம் கொடுத்துட்ருக்காரு. தொழில் பண்ணுறவங்களுக்கு சிக்கல், உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு சிக்கல், இந்த மாரி சிக்கல்லாம் இருக்கிறது. இதெல்லாம் எப்போத்தான் தீரும் அப்படின்னு பார்க்குற போது இந்த செவ்வாய் மாற போகிறார். என்னைக்கு மாற போகிறார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 8/6/2025 அன்னைக்கு அவர் நீச்சம் பெற்ற செவ்வாய் 9ஆம் இடத்துக்கு சிம்மத்துக்கு வந்துடுறாரு. அதாவது 9ஆம் இடத்துலேருந்து 10ஆம் இடத்துக்கு வந்துடுறாரு. அப்போ இந்த நீச்சத்தில் இருந்து அவர் 10ஆம் இடத்துக்கு வந்துட்டார்னா உங்களுடைய தொழில்துறைகள், உத்தியோகத்துறைகள் இதெல்லாம் மேன்மை அடையக்கூடிய வாய்ப்புகளை கொடுக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. ஏன்னு கேட்டால் சனியும் செவ்வாயும் 6 8 சஷ்டாஷ்டக நிலையில் இருக்கிறதுனாலையும் அது வேலை செய்யாமல் இருந்தது. இந்த செவ்வாய் மாறிட்டார்னா நல்ல நிலைமைக்கு வரக்கூடிய வாய்ப்புகள் மிக அதிகம். மேலும் உள்ள விவரங்களை பற்றி நம்முடைய ஆஸ்ட்ரோ KS Iyengar அவங்க சொல்லுவாங்க.
ஐயா அருமையாக சொன்னீங்க. விருச்சிக ராசிக்காரர்களுக்கு பார்த்தீங்கன்னா இனிமேலேருந்து சற்று ஏற்றம் இருக்கும். எதனால் அப்படின்னா, இவ்வளவு நாளாக உங்களுக்கு ஐயா சொன்ன மாதிரி செவ்வாய் வந்து நீச்சப்பட்டு போயிருந்தார். அதாவது ராசிநாதன் நீச்சப்பட்டு போகிறதுனால மனசுக்குள்ள ஒரு கிளேசம், எந்த ஒரு விஷயத்தையும் நன்ற ஒரு விஷயத்தை எடுத்து வழி நடத்தி அது மாதிரி செய்ய முடியாத அளவுக்கு ஒரு பெரிய மனசுக்குள்ள ஒரு போராட்டம். அது தவிர வந்து குருவும் வந்து 8ஆம் இடத்துல மறைஞ்சு போயிருக்கார். குரு அப்படின்றவர் வந்து தனகாரகனாக இருந்தாலும் குரு உங்களை பார்க்கிறவர்களும் உங்களுக்கு ஒரு நல்ல ஏற்றம் இருந்தது, மனசில் வந்து ஒரு தெம்பு இருந்தது. இப்போ வந்து மனசுக்குள்ள ஒரு சின்ன பயம் இருக்குது. எந்த ஒரு விஷயத்தை நாம் எடுத்து செய்தாலும் அதில் வந்து வெற்றி பெறுவோமா மாட்டோமா என்ற ஒரு பயம். ஏன்னா அர்த்தாஷ்டம சனி, 4ஆம் இடத்திலேயே ராகு, 2 கிரகங்கள், அதாவது ராகு இருக்கும் இடத்தை வைத்தே செயல்படுவார்னு சொல்கிற மாதிரி அப்போ 2 சனி அங்கே இருக்க மாதிரி கணக்கு. அதனால் மிகப்பெரிய பிரச்சனையே உங்களுக்கு கொடுத்து கொண்டிருக்கிறார். இப்போ வந்து குருவின் பார்வை அந்த சனி ராகு இந்த இருவருடைய பிரச்சனை கொடுக்கும் தன்மையை கம்மி பண்ணி உங்களுக்கு கோதண்ட ராகுவாகவும் சனிக்கு ஒரு சுப பலன்கள் கொடுக்கக்கூடிய அளவிற்கு குருவினுடைய பார்வை நிச்சயமாக அமையும். அதனால் ரிலேட்டிவ் கம்ஃபர்ட்னு சொல்லுவோம். ரொம்ப மோசமான நிலையில் இருக்கிறவங்களுக்கு கொஞ்சம் மாற்றங்கள், கொஞ்சம் ஏற்றங்கள் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. இந்த மாத கடைசியில், அதாவது வைகாசி மாதம் கடைசியில் செவ்வாய் மாறும் பொழுது உங்களுக்கு நிச்சயமாக ஒரு ஏற்றம் வரும். எப்படி வரும் அப்படின்னு பார்த்தாலேயானால், 9ஆம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய இடத்துல இவ்வளோ நாள் நீச்சமாக இருந்து 10ஆம் இடத்துக்கு போகிறார். செவ்வாய் 10ஆம் இடத்துக்கு போகக்கூடியதுனால் அங்கே வந்து திக்பலமும் பெறுறார். அது ஒரு பெரிய ஏற்றம். இதை தவிர பார்த்தாலேயானால் 10ஆம் இடம் சிம்ம வீடு. சிம்ம வீட்டில் போய் செவ்வாய் இருக்கிறது பெரிய விசேஷம். அதனால் உங்களுக்கு பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக நிச்சயமாக அமையும். எந்த ஒரு விஷயத்திலும் சரி, தொழிலையும் சரி, சொந்த தொழிலையும் சரி, அதாவது வேலை செய்யும் இடத்துலையும் உங்களுக்கு ஒரு பெரிய ஏற்றமும் மாற்றமும் உங்களுக்கு இன்க்ரிமெண்ட் இந்த மாதிரியான விஷயங்கள் வரக்கூடிய வாய்ப்பு நிச்சயமாக இருக்கும். இந்த காலகட்டத்தில் உங்களுடைய ராசிக்கு 5ஆம் இடத்துல சுக்கிரன் இருக்கார், 7ஆம் இடத்துல வந்து சூரியன் இருக்கார். அதாவது 5ஆம் இடத்துல இருக்கிற சுக்கிரன் 7ஆம் அதிபதி 7க்கு 11ல் இருக்கார். நிச்சயமாக உங்களுக்கு மனதுக்கு பிடித்தவரை நீங்கள் செலக்ட் செய்து கல்யாணம் பார்க்கறதுக்கு நீங்கள் பிரியப்படுவீங்க. இந்த காலகட்டத்தில் பணவரவிற்கு பஞ்சம் இருக்காது. 5ஆம் இடத்துல இருக்கக்கூடிய சுக்கிரன் உங்களுடைய அபிலாஷைகளை பூர்த்தி செய்யக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகம். 11ஆம் இடத்துல வந்து அதாவது 10ஆம் இடத்துல வந்து கேது பகவான் வரார். கேது பகவான் இருக்கிறது ரொம்பவும் விசேஷம். ஏன்னா 10ஆம் இடத்துல வந்து தொழிலில் மாறுதல்கள் நினைக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். இந்த காலகட்டத்தில் புதனுடைய மாற்றம் எந்த அளவுக்கு ஏற்றத்தை கொடுக்கும்? சூரியன் சமசப்தமத்தில் இருக்கிறது நல்லதா? ஏன்னா அவர் துர்கிரகம் 7ஆம் இடத்துலேருந்து உங்களுடைய ராசியை பார்க்கறது எந்த அளவு ஏற்றத்தை கொடுக்கும்னு நம்ம ஐயா கிட்ட கேட்போம்.
ஐயா நல்லா அற்புதமாக சொன்னீங்க ஐயா. விருச்சிக ராசி ஏற்கனவே அர்த்தாசிரம சனியில் அவதிப்பட்டுட்டு இருக்கிறாங்க. கூட ராகுவும் வந்து மேலும் கஷ்டப்படுத்திட்டு இருக்கிறார். என்ன ஒன்று விசேஷம் அப்படின்னாக்கா, இந்த குரு பெயர்ச்சி நடந்த பிறகு குரு பார்க்கறதுனால ஐசியூவில் இருந்தவங்க ஜென்ரல் வார்டுக்கு வந்திருக்கிறாங்க. ஆனால் ஆஸ்பத்திரியை விட்டு இன்னும் டிஸ்சார்ஜ் ஆகலை. டிஸ்சார்ஜ் ஆக கொஞ்சம் காலதாமதம் ஆகும். ஆனால் சமாளிக்கக்கூடிய தன்மையை கொடுப்பார். இதுக்கு நடுப்புற பார்த்தோம்னாக்க புத பகவான் 6ஆம் இடத்துக்கு போகிறாரு, அதுலேருந்து 7ஆம் இடத்துக்கு வராரு, அதுலேருந்து 8ஆம் இடத்துக்கு வராரு. இந்த 30 நாளில் அவர் கிட்டத்தட்ட 3 ட்ரிப்பு மாறுறாரு. புதனை பொறுத்தளவுக்கு மறைந்திருந்தாலும் நல்லது பண்ணுவார், ஆட்சி உச்சம் மூல திரிகோணம் பண்ணிருந்தாலும் நல்லது பண்ணுவார், நீச்சம் பண்ணியிருந்தாலும் நல்லது பண்ணுவார். இது மற்ற கிரகங்களுக்கு எதுவுமே கிடையாது, அது புத பகவானுக்கு மட்டும்தான் உண்டு. அப்படியேற்பட்ட புத பகவான் 6ல் இருக்கிறாரு.
6 அப்படின்றது வேலை ஸ்தானம். இதுவரையிலும் விருச்சிக ராசியை சேர்ந்தவங்களுக்கு வேலையில் ஒரு ஏற்றம் இல்லாமல் இருந்துகிட்டு இருந்துச்சு. அந்த ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டம் இந்த காலகட்டமாக கண்டிப்பாக காலகட்டமே. சரி, அதுக்கு அடுத்தது அவர் என்ன பண்ணுறாரு, 7ஆம் இடத்துக்கு போகிறாரு. ஏற்கனவே 7ஆம் இடத்துல சூரிய பகவான் உட்கார்ந்துட்டு இருக்கார். அவரு கூட இந்த புத பகவானும் சேர்றார். அப்போ அது ரெண்டும் சேர்ந்து ஒரு யோகமாக மாறுது. என்ன? புத ஆதித்ய யோகம். நீண்ட நாட்களாக திருமணம் தடை தாமதம் ஆயிட்டு இருந்தவங்களுக்கு திருமணம் தடை தாமதம் அத்தனையும் விலகக்கூடிய காலகட்டம். ஏன்னா 7ஆம் அதிபதி 5ல உச்சம் பெற்றிருக்கிறார். அதே போல நீண்ட நாட்களாக திருமணமாகி சந்தான பாக்கியம் என்கின்ற வம்சம் விருத்தி கிடைக்காத விருச்சிக ராசி என்பவர்களுக்கு வம்சம் விருத்தி கிடைக்கக்கூடிய காலகட்டங்கள். அதே போல நீண்ட நாட்களாக குலதெய்வம் கோயிலுக்கு போனோம். எப்போதுமே குலதெய்வம் கோயில் போனாதான் இஷ்ட தெய்வம் வீட்டுக்கு வரும். குலதெய்வம் வீட்டுக்கு வந்தாதான் அந்த வீட்டில் எல்லா விதமான சுபகாரியங்களும் நடக்கும். அப்படியேற்பட்ட இடத்துல இந்த குலதெய்வம் போகக்கூடிய வாய்ப்புகள் கடந்த காலகட்டங்களில் 5ஆம் இடத்துல ராகு இருந்துக்கிட்டு தடுமாற்றம் பண்ணிக்கிட்டு இருந்தார். அவர் 4ஆம் இடத்துல வந்துட்டார். அப்போ குலதெய்வ வழிபாடு செய்யக்கூடிய காலகட்டங்கள் வரும். அதே போல் பதவி புகழ் எல்லாமே கிடைக்கக்கூடிய காலகட்டங்கள். உங்களுக்கு ராசியாதிபதியான குரு 7லேருந்து 8ல மறைஞ்சிட்டாலும் அவர் அவர் வீடான தனுரை சத சப்தம பார்வை பார்க்கிறார். ஜோதிஷ சாஸ்திரத்துப்படி 2ஆம் இடம் அப்படின்றது வாக்கு, தனம், குடும்பஸ்தானம்னு பேரு. குடும்பம் அமையாதவர்களுக்கு குடும்பம் அமையக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. கொடுத்த வாக்கை காப்பாற்ற முடியாதவங்களுக்கு கொடுத்த வாக்கை காப்பாற்றக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதே போல பார்த்தோம் அப்படின்னு சொன்னாக்க சொன்ன சொல் வெல்லக்கூடிய காலகட்டங்கள் இந்த காலகட்டங்கள். இதை தவிர 4ஆம் இடத்துல உள்ள சனி பகவானையும் 4ஆம் இடத்துல உண்டான ராகு பகவானையும் பிரகஸ்பதியான குரு பகவான் பார்க்கிறார். குரு சண்டால யோகம் பெறார். குரு சண்டால யோகம் அப்படின்றது நீதி பரிபாலனம் பண்ணக்கூடியவங்க. அதாவது நீதி பரிபாலனம் பண்ணக்கூடியவங்க நீதிபதி, வக்கீல், ஜட்ஜு, இவங்களுக்கு எல்லாருக்குமே இந்த வைகாசி மாசத்துல நீண்ட நாட்களாக எதிர்பார்த்த பதவி உயர்வு, பணவரவு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. சிவில் கோர்ட்டில் ஜட்ஜாக இருந்தவங்க முனிசிபல் கோர்ட்டுக்கும், முனிசிபல் கோர்ட்டில் ஜட்ஜாக இருந்தவங்க ஹைகோர்ட்டுக்கும், ஹைகோர்ட்டில் ஜட்ஜாக இருந்தவங்க சுப்ரீம் கோர்ட்டுக்காக ஜட்ஜாக போகக்கூடிய வாய்ப்புகள் கிடைக்கும். அது எப்படி சாமி? கூடவே ராகு இருக்கார். ராகு அப்படின்னா பிரம்மாண்டம். நீங்கள் எதிர்பார்த்ததுக்கு மேலே கொண்டு வந்து கொடுக்கக்கூடியவர் ராகு. அப்போ பிரம்மாண்டமான எதிர்பார்ப்புகள் அத்தனையும் நிறைவேறக்கூடிய காலகட்டங்கள் இந்த வைகாசி மாதம் விருச்சிக ராசிக்காரங்களுக்கு. சரி, ஒரு சில பேருக்கு தசாநாதன், புத்திநாதன், அந்தரநாதன், சூட்சமநாதன் சரியில்லாமல் இருக்கிறதுனால இப்போ சொன்ன பலன்கள் குறையக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. சரி, அந்த குறையக்கூடிய பலன்களை எதை வச்சு காம்பன்சேட் பண்ணணும், எந்த கிரகத்தை சரணாகதி அடையணும், எந்த கடவுளை சரணாகதி அடையணும் அப்படின்றதை பற்றியும் இந்த 31 நாளில் எந்தெந்த நாட்களில் வெளியூர், வெளிமாநிலம், வெளிநாடு பயணம் செல்றதை தவிர்க்கணும், புதிய முயற்சிகள் எடுக்கக்கூடிய தவிர்க்கக்கூடிய நாட்கள் அப்படின்றத சந்திராஷ்டம தினங்கள் பேர். உங்களுடைய நட்சத்திரத்துக்கு 17வது நட்சத்திரம் சந்திராஷ்டம நட்சத்திரம். அது இந்த வைகாசி மாதம் விருச்சிக ராசிக்காரங்களுக்கு என்னைக்கு வருது அப்படின்றத பற்றியும் எந்த தெய்வத்தை வணங்குறதை பற்றியும் டாக்டர் சக்தி சோமையா அவங்க விரிவாகவும் விளக்கமாகவும் சொல்லுவாங்க.
ரொம்ப அற்புதமாக சொன்னீங்க ஐயா. விருச்சிக ராசியினுடைய அதிபதி செவ்வாய், அவர் நீச்சம் அடைஞ்சிருக்கார். அவர் 8/6/2025 தான் மாறப்போகிறார். அப்போ அது காலம் வரைக்கும் செவ்வாயினாலும் நமக்கு வரக்கூடிய விளைவுகளை நீங்கணும்னா காஞ்சி காமாட்சியம்மன் கோயிலுக்கு போகணும். அது வெள்ளிக்கிழமையில் போய் பண்ணுறது நல்லது. அந்த வெள்ளிக்கிழமையிலையும் வந்து அம்பாளுக்கு வந்து அரளிப்பூ சாத்தலாம், சிகப்பு வஸ்திரம் சாத்தி வழிபடலாம். அப்புறம் வந்து செம்பருத்தி செடி தானமாக மாதுளம்பழம்லாம் வாங்கி கொடுக்கலாம். இந்த செங்காளின்னு ஒரு மரம் இருக்குது, கருங்காலி செங்காலின்னு மரம் இருக்குது. அதில் செங்காளி மரத்தை வந்து நீங்கள் இந்த மருந்து கடைகளில் போய் கேட்டிங்கன்னா தருவாங்க. அதை வாங்கி அம்பாள்கிட்ட வச்சுட்டு அதை வந்து ஒரு கருப்பு கயிறில் சேர்த்து கட்டிக்கிட்டால் உங்களுக்கு வரக்கூடிய பின் விளைவுகள் எதுவும் வராது. அது வந்து அந்த செங்காளி வந்து உங்களுக்கு பாதுகாக்கும். அதுகளை பண்ணிக்கிறது நல்லது. மேலும் வந்து இந்த மாதத்தில் உங்களுக்கு வரக்கூடிய சந்திராஷ்டம தினங்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய தினங்கள் வந்து 28/5/2025 புதன்கிழமை மாலை 4:11க்கு ஆரம்பமாகுது. 29/5/2028, 30/5/2025 வெள்ளிக்கிழமை இரவு 8:24 வரைக்கும் இருக்கிறது. இந்த சந்திராஷ்டம தினங்களில் ஐயா சொன்னது மாதிரியா வெளியூர் பயணங்கள் செய்யக்கூடாது, புதிதான முயற்சிகள் எதுவும் எடுக்கக்கூடாது. இதெல்லாம் எடுத்தோமே ஆனால் அதனுடைய பின் விளைவுகள், அதனால் வரக்கூடிய தீங்குகள் இன்றைக்கி உடனடியாக தெரியாது. அது 6 மாதமோ 1 வருஷமோ கழித்து தான் அதனுடைய பின் விளைவுகள் தெரியும். அப்போ அந்த பின் விளைவுகள்லாம் வர வேண்டாம் அப்படிங்கிறதுக்காக முன்கூட்டியே அதை தவிர்க்கிறது நல்லது. அதை தவிர்த்துக்கிறங்க. மேலும் உள்ள விவரங்களை நம்முடைய டாக்டர் KS Iyengar அவங்க சொல்லுவாங்க.
ஐயா அற்புதமாக சொன்னீங்க. அதாவது இந்த விருச்சிக ராசிக்காரர்களுக்கு பார்த்தீங்கன்னா பண வரவிற்கு பஞ்சம் இருக்காது. ஏன்னா குரு தனகாரகன் தனஸ்தானத்தையே பார்க்கறதுனால நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டம். உங்களுடைய ராசிக்கு பார்த்தோம்னா எதிர்பாலினத்தவர் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம், பார்ட்னர்ஷிப் வியாபாரத்தில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். தொழிலில் பெரிய மாற்றங்கள் இருக்கக்கூடிய காலகட்டம். சுகங்களில் சற்று ஏற்றம் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. தாயின் உடல்நிலையில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு சற்று பின்னடைவு இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு.
வெளியூர் வெளிநாடு போகக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக கிடைக்கும். உங்களுக்கு பிஆர் அந்த மாதிரியான விஷயங்கள் இந்த மாதத்தில் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். இந்த மாதத்தில் பார்த்தாலேயானால் உங்களுடைய உடல்நிலையில் கொஞ்சம் ஜாகிரதையாக இருக்கும். அதை தவிர வந்து உங்களுடைய ராசிக்கு 4ஆம் இடத்துல சனி ராகு இருக்கிறதுனால சற்று உங்களுடைய அர்த்தாஷ்டம சனி நடக்கிறதுனால நிச்சயமாக உங்களுடைய கம்ஃபர்ட்ஸ் எல்லாம் குறையக்கூடிய, சுகங்கள் குறையக்கூடிய வாய்ப்புகள் சற்று இருக்கும். குரு பார்க்கறதுனால ஓரளவு சீராகக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. ராசிநாதனான செவ்வாய் 11ஆம் இடத்துக்கு இந்த மாதம் 21ஆம் தேதி போகிறார். அதாவது வைகாசி மாதம் 21ஆம் தேதி 8/6 அன்னைக்கு போகிறார். இந்த காலகட்டத்திலிருந்து நீங்கள் நினைத்த காரியங்கள் நினைத்த இடத்தில் நினைத்த நேரத்தில் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதுவும் வந்து இந்த மருத்துவத்துறை, இந்த ஆன்மீகத்துறை, அது தவிர ரத்தம் சம்பந்தப்பட்ட துறையில் இருக்கிறவங்க, அதை தவிர நர்ஸு, ஸ்டாஃப் நர்ஸு, அதை தவிர வார்ட் பாய், இவங்கெல்லாம் மருத்துவம் சம்மந்தப்பட்டவங்க, மருந்து பொருட்கள் விற்கிறவங்க, அக்னி சம்பந்தப்பட்டவங்க, அதாவது இந்த நெருப்பு சம்பந்தப்பட்ட இந்த இது அந்த இது சாப்பாடு பண்ணுறவங்க அவங்கெல்லாம். அதை தவிர பார்த்தாலேனால் உங்களுக்கு இந்த சாப்பாடு கேரியர் எடுத்துகிட்டு போகிறவங்க, இவங்களுக்கெல்லாம் வந்து நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டம். மண் சம்பந்தப்பட்ட, ரியல் எஸ்டேட் சம்பந்தப்பட்டவர்களுக்கெல்லாம் திடீர் யோகம் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்குது. மொத்தத்தில் பார்த்தீங்களேனால் இந்த மாதம் வைகாசி மாதம் விஸ்வாவசு வருஷம் இந்த விருச்சிக ராசிக்காரர்களுக்கு 80 விழுக்காடு நல்ல ஒரு ஏற்றத்தையும் மாற்றத்தையும் உங்கள் வாழ்வில் நிச்சயமாக கொடுக்கும்னு சக்தி ஜோதிட குழு சொல்லுது. நன்றி, நமஸ்காரம்.